ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 12. கதாமதீயா ஜூஷமான பிரியாஸ்த்வம் ஆவேஷ்ய மாமாத்மனி சந்தம் ஏகம் சர்வேஷு பூதேஷு அதியக்ஞம் ஈசம் யஜஸ்வ யோகேன ச கர்ம ஹின்வன். Word by word meaning. கதா செய்திகளை அல்லது உபதேசங்களை, மதியா என்னால் கொடுக்கப்படும், ஜூஷமான எப்போதும் கேட்பதில் அல்லது மனதில் நினைப்பதில், பிரியா மிகவும் பிரியமான, துவம் நீ, ஆவேஷ்ய முழுமையாக ஆழ்ந்து, மாம் என்னில், ஆத்மனி உன் இதயத்தில், சந்தம் இருக்கும், ஏக்கம் ஒருவனே அதே பரமாத்மா, சர்வேஷு அனைத்து, பூதேஷு ஜீவராசிகளிலும், அதியக்ஞம் எல்லா வேத கிரியைகளையும் அனுபவிப்பவன், ஈசம் பரமபுருஷர், யஜஸ்வ வழிபடுவாயாக, யோகேன பக்தி யோகத்தினால், ச கூட, கர்ம பலன் கருதும் செயல்களை, ஹின்வன் விட்டுவிட்டு. டிரான்ஸ்லேஷன். நீ ஜட உலகில் இருப்பது கூட பாதகமில்லை. நீ எப்போதும் என்னால் கொடுக்கப்படும் உபதேசங்களையும் செய்திகளையும் கேட்டு என்னை பற்றிய சிந்தனையிலேயே எப்போதும் ஆழ்ந்திருக்க வேண்டும். ஏனெனில் நானே எல்லோருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக இருக்கிறேன். ஆகவே பலன் கருதும் செயல்களை விட்டுவிட்டு என்னை வழிபடுவாயாக. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஒரு பக்தன் பௌதீக வாழ்வில் செல்வம் மிகுந்தவனாக இருக்கும் பொழுது அவன் தனது கர்ம பலன்களை அனுபவிப்பதாக நாம் நினைக்கக்கூடாது. இந்த ஜட உலகிலுள்ள ஒரு பக்தன் எல்லா பௌதீக செல்வங்களையும் பகவான் கிருஷ்ணரின் சேவைக்காக உபயோகிக்கிறான். ஏனெனில் பகவானாலேயே அறிவுறுத்தப்பட்டது போல இந்த செல்வங்களால் பகவானுக்கு எப்படி சேவை செய்வது என்று ஒரு பக்தன் திட்டமிடுகிறான். தன்னிடமுள்ள எல்லா செல்வத்தையும் பகவானுடைய சேவையையும் மகிமைகளையும் பெருக்குவதற்காகவே அவன் ஈடுபடுத்துகிறான். ஒரு பக்தன் கர்ம பலன்களை அனுபவிப்பதற்காக கர்மங்களை செய்வதே இல்லை. மாறாக கர்ம காண்டம் குறைந்த அறிவு படைத்தவர்களுக்கு உரியது என்பதை பக்தன் அறிவான்.
நரோத்தமதாச தாகூரார் அவரது பிரேம பக்தி சந்திரிகாவில் கர்ம காண்ட ஞான காண்ட கேவல விஷேர பாண்ட என்று கூறுகிறார். அதாவது பலன் கருதும் செயல்களும் பரமபுருஷரை பற்றிய கற்பனா ஞானமும் விஷம் நிறைந்த பாத்திரங்களை போன்றவை. கர்ம மற்றும் ஞான காண்டங்களினால் கவரப்படுபவன் தனது மனித வாழ்வை கெடுத்து கொள்பவன் ஆகிறான். எனவே ஒரு பக்தன் கர்ம காண்டத்திலோ அல்லது ஞான காண்டத்திலோ சிரத்தை கொள்வதே இல்லை. பகவானுக்கு செய்யும் அனுகூலமான பக்தி சேவையில் மட்டுமே அவன் ஆர்வம் கொள்கிறான். அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம், அதாவது பக்தி பூர்வமான ஆன்மீக செயல்களிலேயே ஒரு பக்தன் ஈடுபடுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.